ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருத்தரிப்பு விகிதம் வந்து குறையிறதுக்கான காரணம் என்ன, அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது இந்திய அளவிலையும் சரி உலக அளவிலையும் சரி குழந்தையின்மை சிகிச்சைக்காக மருத்துவர்களை தேடி வருபவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. 10-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய விகிதமெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருப்பாங்க கொஞ்சம் பேர் தான். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் பேர் வந்து இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20 வயசுக்குள்ளார மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. அந்த வயசுலெல்லாம் வந்து அந்த விந்தணு கருமுட்டை உற்பத்தியெல்லாம் எல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் திருமணம் ஆன உடனே வந்து கர்ப்பம் தரிச்சிருவாங்க. ஆனால் இப்போ வந்து திருமண வயது வந்து 30 தாண்டிடுச்சுங்க. சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா 35 வயது ஆனாலும் வந்து நடக்கிறது டிலே ஆகுது. வாழ்க்கையில் வந்து அப்புறமா செட்டில் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து அந்த தாய்மை அடையிறதையே வந்து சில பேர் வந்து தள்ளி போட்டுடுறாங்க. இதனாலையும் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிடுதுங்க. இதை தவிர ஆண் பெண் ரெண்டு பேருமே அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸிங்ஸ்லேருந்து ஃபுட்டுலேருந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லேருந்து அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்னால் வந்து அந்த விந்தணுடைய அளவும் சரி வீரியம் சரி அந்த கரு உண்டாகக்கூடிய தன்மையும் சரி இதனால் வந்து பாதிக்கப்படுதுங்க. அப்புறம் அதிகமாக கோவப்படுறதும் சரி, சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது சரி, மூளைக்கு வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது அதில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் வந்து சரியாக சுரக்காதுங்க. இதனாலையும் கருமுட்டை உருவாகிறதுல பிரச்சனை ஏற்படலாம். மூளையை பாதிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பெண்கள் கருத்தரித்தலையும் வந்து ரொம்ப பாதிக்கும். அதனால தான் இப்போ தாமதமான திருமணம் செஞ்சுக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் திருமணமாகி 10 மாசத்துல வந்து கர்ப்பம் தரிக்கலைன்னா உடனே வந்து நீங்கள் வந்து மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொண்டால் நீங்கள் மாத்திரை மருந்துகள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கர்ப்பம் தரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒன்றா சேர்றதுக்கு முன்னாடி விட்டமின்ஸு டேப்லெட்ஸ் ஏதாவது, அதாவது உங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருந்தாலும் சரி அதுக்கு முன்னாடியே வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு டேப்லெட்ஸ் வந்து அயன் இதெல்லாம் வந்து சத்துக்கள் குறைவாக இருக்கும் அப்படின்னா அதை டேப்லெட்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறமா அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த கர்ப்பம் தரிக்கிறதுல எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து வராது. அதே போல் லேடிஸை பொறுத்த வரைக்கும் உடல் எடை வந்து கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து வெயிட் அதிகமாக இருந்தால் இதுவும் வந்து குழந்தை பேருக்கு வந்து எதிரியாக தான் இருக்குது. அதனால் திருமணத்துக்கு முன்னாடியே வந்து மாதவிலக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சரி செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கருமுட்டையெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். மேரேஜ் ஆனதுக்கப்புறமும் வந்து இந்த பிரச்சனை இருக்கா, உடல் எடை அதிகமாக இருக்கா, மாதவிலக்கு பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்து முன்னாடியே வந்து பார்த்து எல்லாம் வந்து பரிசோதித்து அதுக்கான சிகிச்சைகளையும் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து வெயிட்டாக இருந்தாங்க அப்படின்னாலும் ரத்த கொதிப்பு, நீரிழிவு இதெல்லாம் இருந்துச்சுனாலும் விந்தணுவை வந்து பரிசோதித்து கொள்வது நல்லதுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக வந்து கர்ப்பம் தரிக்கலாம். தாமதமாக இருக்கிறது தான் கர்ப்பம் தரிக்கிறதோடைய முதல் எதிரி. அதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒன்றா சேருங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இது சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்கலாம். இதுக்கான சொல்யூஷன் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.